சுரேஷ்.
உங்க மனைவிக்கு நாய் கடிச்சதா கேள்விப்பட்டேனே, நீங்க முதல்ல என்ன செஞ்சீங்க?
ரமேஷ்.
உடனே அந்த நாய்க்கு பிரியாணி வாங்கி போட்டேன்.
பக்கத்து வீட்டுக்காரர்.
உங்க வீட்ல எப்பவுமே சிரிப்பு சத்தம் கேக்குதே.
ராமு.
மனைவி என் மேல பாத்திரத்தை தூக்கி போடுவா. மேல படலைன்னா நான் சிரிப்பேன், பட்டதுன்னா அவ சிரிப்பா.
நண்பர் 1.
மேனேஜர் இன்னைக்கு மதியத்துக்கு மேலதான் ஆபீஸ் வருவாருன்னு எப்படி சொல்ற?
நண்பர் 2.
காலையில 6 மணிக்கு நான் வாக்கிங் போகும்போது அவர் ஏடிஎம் வரிசையில நின்றுட்டு இருந்தாரு.
தோழி 1.
சொன்னதெல்லாம் கேட்குற நாய் ஒன்று வளர்த்தியே, இப்போ எங்கடி அது காணோம்?
தோழி 2.
எனக்கு தான் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால அதை வித்துட்டேன்.
சோமு.
டேய், ஒரு 10 ரூபா இருந்தா கொடு.
ராமு.
என்கிட்ட சுத்தமா இல்லை.
சோமு.
பரவாயில்ல கொடு, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
நண்பர் 1.
உன் மகனுக்கு திருமண ஆசை வந்துருச்சுன்னு எப்படி சொல்ற?
நண்பர் 2.
முகூர்த்த நாளெல்லாம் கேலண்டர்ல பெரிய வட்டம் போட்டு வச்சிருக்கானே.